ஃபாசில் கான்.
சரி, உங்கள் நம்பரு?
6.
6ஆம் நம்பர் எடுத்துட்டீங்களா? சரி, கொஸ்டின் எடுத்து வைங்க.
அளவிற்கு அருள்குரிய ஆடியர்கள்.
அளவற்ற அருளாளனின் அடியார்கள் பூமியில் எவ்வாறு நடப்பார்கள்? நின்று பக்கத்தில் நின்று பார்க்கறதுனா பாருங்க, ஆனால் சத்தம் வரக்கூடாது. இறை நம்பிக்கையாளன் அப்படின்னு ஆன்சர் எடுத்திருக்கீங்க. சரி, அல்ஹம்துலில்லாஹ். ஃபஸ்ட்டு கேள்விக்கு அளவற்ற அருளாளனின் அடியார்கள் பூமியில் எவ்வாறு நடப்பார்கள்ங்கிற கேள்விக்கு இறை நம்பிக்கையாளர்கள் அப்படிங்கிற ஆன்சர் எடுத்திருக்கிறாங்க. ரெண்டாவது கேள்வியாக ஈமானின் கிளைகள் எத்தனை அப்படிங்கிற கேள்விக்கு பதில் எடுக்க போகிறாங்க. வாங்க, ஈமானின் கிளைகள் எத்தனை அப்படிங்கிற கேள்விக்கு 70க்கு மேற்பட்ட அப்படிங்கிற பதிலை எடுத்திருக்கிறாங்க. அடுத்த கேள்வி எடுங்க. பூமியில் எப்படி நடக்கக்கூடாது? பதில் தெரியுமா? பதில் தெரியுமா? தெரியாதா? பூமியில் எப்படி நடக்கணும்னு தெரியாதா? சரி, அப்ப நான் அடுத்த கொஸ்டினுக்கு வாங்க. இதை கடைசியாக எடுத்துக்கலாம், யோசிங்க. பெற்றோருக்காக விடுபட்ட நோன்புகளை நிறைவேற்றலாமா? நிறைவேற்றலாமா? அப்ப நிறைவேற்றலாம் அப்படிங்கிற பதில் எடுக்கணும், அப்படியா? சரி, தேடுங்க. பதில் கிடைச்சிருச்சா? வாங்க வாங்க. பெற்றோருக்காக விடுபட்ட நோன்பை நிறைவேற்றலாமா அப்படிங்கிறதுக்கு நிறைவேற்றலாம் அப்படின்னு பதில் கொடுத்துருக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த கொஸ்டின் எடுத்து வைங்க. மரணித்த பெற்றோருக்காக நாம் தர்மம் செய்தால் அது அவர்களுக்கு பலன் அளிக்குமா? அண்ணா, பலன் அளிக்குமா? சரி, தேடுங்க. அந்த ஆன்சர் எடுமா, ஆன்சர் எடுங்கம்மா.
எடுங்க எடுங்க எடுங்க. கொண்டாங்க வைங்க. ஆம், பலனளிக்கும் அப்படின்னு பதில் கொடுத்துருக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த கேள்வி எடுத்து வைங்க. அடுத்த கேள்வி என்ன? கால்நடைகளை வைத்து எவ்வாறு விளையாடுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்தார்கள்? பதில் தெரியுமா? தேடுங்க. என்னப்பா அது பதில வேற மாறி மடிஞ்சு முடிஞ்சிக்கிட்டு இருக்குது. எடுத்துட்டீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். கொண்டாங்க வைங்க. துன்புறுத்தி விளையாடக்கூடாதுன்னு ஆன்சர் கொடுத்துருக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த கொஸ்டின், யாரும் குடியிருக்காத வீட்டில் உங்கள் பொருள் இருந்தால் அங்கே நுழையலாமா?
நுழையலாம்.
நுழையலாமா? சரி, தேடுங்க. ஆன்சருக்குள்ள நுழைஞ்சி தேடி கண்டுபிடிங்க. ஏய் வாணுங்க, எடுத்தாச்சா? வாங்க கொண்டாந்து வைங்க. யாரும் குடியிருக்காத வீட்டில் உங்கள் பொருள் இருந்தால் அங்கே நுழையலாமா அப்படிங்கிற கேள்விக்கு நுழையலாம் அப்படின்னு பதில் கொடுத்துருக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த கேள்விக்கு பதில், அடுத்த கேள்வி எடுங்க. கெட்ட நண்பனின் உதாரணம் என்ன?
பொய்யானவன்.
பொய்யானவன். கெட்ட நண்பன் பொய்யானவன், பொய்யன். ஓகே, கொண்டாங்க. கெட்ட நண்பனின் உதாரணம் பொய்யன் என்று பதில் கொடுத்திருக்கிறாங்க சகோதரர். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த கேள்விக்கு பதில், அடுத்த கேள்வி, ஒருவருக்கு மற்றவரின் வீட்டில் நுழைய எத்தனை தடவைக்கு மேல் அனுமதி கேட்க தடை செய்யப்பட்டுள்ளது? எத்தனை வாட்டி தம்பி?
தெரியலையா? நீங்கள் ஒரு வீட்டுக்குள்ளே போய் எத்தனை வாட்டி அனுமதி கேட்டால் கூடும், எத்தனை வாட்டி கேட்டால் கூடாது? எத்தனை வாட்டி கேட்கணும்?
3 டைம் கேட்கக்கூடாது.
அதுக்கு மேலே அப்போ தேடுங்க. பாடம் நடத்தினதை மறந்துடுறீங்களா? பதட்டத்தில் மறந்துடுறீங்க. பதட்டப்படக்கூடாது, சரியா? 3 முறை. ஒருவர் மற்றொரு வீட்டிற்குள் நுழைய எத்தனை தடவைக்கு மேல் அனுமதி கேட்க தடை? 3 முறைக்கு மேல் அப்படின்னு பதில் கொடுத்திருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த கேள்வி எடுங்க. குழந்தைக்கு பால் குடி பருவம் எத்தனை ஆண்டுகள்? ஒரு குழந்தைக்கு எத்தனை வருஷம் பால் கொடுக்கணும்? போய் தேடுங்க. என்னம்மா வாங்க வைங்க. குழந்தைக்கு பால் குடி பருவம் எத்தனை ஆண்டு? 2 வருஷங்கள். ஓகேவா? சரி. பூமியில் எப்படி நடக்கக்கூடாது? பூமியில் எப்படி நடக்கக்கூடாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தேடுங்க, ஏதாவது உங்களுக்கு ஐடியா வருதான்னு பாருங்க. ஒன்று ஒன்றுலையும் பாருங்க, தேடி இதுதானா அப்படின்னு ஞாபகம் வந்துச்சுன்னா தேடி எடுங்க. விளையாட்டை விளையாட்டா எடுத்துக்கிட்டா பதட்டம் வராது, பதில் மறக்காது. ஆன்சர் தெரிஞ்சிருச்சா? ஓகே வைங்க. இஸ்லாமிய பண்புகளில் சிறந்ததுன்னு கொடுத்திருக்கிறீங்க. பூமியில் எப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு கேட்டது கேள்விக்கு இஸ்லாமிய பண்புகளில் சிறந்ததுன்னு கொடுத்திருக்கிறாங்க. சரி, உங்களுக்கு ஒரு நிமிட கால அவகாசம் கொடுக்கிறோம். இந்த கேள்விக்கான பதிலெல்லாம் படிங்க. ஏதாவது பதில் தப்பாக உடனடியாக மாற்றி வச்சுட்டுருங்க. நீங்கள் ஓகே சொன்னோன்னே நம்ம எந்தெந்த கேள்விக்கு பதில் கரெக்டு தப்புங்கிறத சொல்லுவோம். எல்லா கொஸ்டினும் கரெக்டாக இருக்கா? ஒரு கொஸ்டின் தப்பாக எடுத்திருக்கீங்களா? அதுக்கு மாற்றி இருக்கிறீங்களா? சரி, போய் தேடுங்க, போங்க போய் தேடுங்க. அவங்க இந்த இஸ்லாமிய பண்புகளில் சிறந்தது அப்படிங்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர் தப்பாக எடுத்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தேடுறாங்க.
பூமியில எப்படி நடக்கணும்? பூமியில ஓகேவா, பாவமான காரியம் அப்படின்னு பதில மாற்றி கொடுத்துருக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். சரி, ஆன்சர் பார்த்துடலாமா? ஓகேம்மா. அளவற்ற அருளாளனின் அடியார்கள் பூமியில் எவ்வாறு நடப்பார்கள் அப்படின்ன கேள்விக்கு இறை நம்பிக்கையாளன் அப்படின்னு பதில் கொடுத்துருக்கீங்க. இது தவறான பதில். பணிவுடன் நடப்பார்கள் அப்படிங்கிறது சரியான ஆன்சர். ஈமானின் கிளைகள் எத்தனை அப்படின்னு கேள்விக்கு 70க்கு மேற்பட்ட கிளைகள் அப்படின்னு பதில் கொடுத்துருக்கீங்க. சரியான பதில். பூமியில் எப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. பாவமான காரியம் அப்படின்னு நீங்கள் பதில் கொடுத்துருக்கீங்க. இது தவறானது. பூமியில் கௌரவமாக நடக்கக்கூடாதுங்கிறது தான் சரியான பதில். பெற்றோருக்காக விடுபட்ட நோன்பை நோற்கலாமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. நிறைவேற்றலாம் அப்படின்னு பதில் கொடுத்திருக்கீங்க. இது சரியான பதில். மரணித்த பெற்றோருக்காக நாம் தர்மம் செய்தால் அது அவர்களுக்கு பலன் அளிக்குமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆம், பலன் அளிக்கும்னு பதில் கொடுத்திருக்கீங்க. இது சரியான பதில். கால்நடைகளை வைத்து எவ்வாறு விளையாடக்கூடாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்தார்கள் அப்படிங்கிறதுக்கு துன்புறுத்தி விளையாடக்கூடாதுன்னு கொடுத்திருக்கீங்க. இதுக்கு சரியான பதில். நாம் குடியிருக்காத வீட்டில் உங்கள் பொருள் இருந்தால் அங்கே நுழையலாமா அப்படின்னு கேட்டதுக்கு நுழையலாம் அப்படின்னு பதில் கொடுத்திருக்கீங்க. சரியான பதில். கெட்ட நண்பனின் உதாரணம் என்ன அப்படிங்கிறதுக்கு பொய்யன் அப்படின்னு பதில் கொடுத்திருக்கீங்க. இது தவறான பதில். சரியான பதில் கொல்லனின் வேலை செய்பவன் அப்படிங்கிறது தான் சரியான பதில். ஒருவருக்கு மற்றவரின் வீட்டில் நுழைய எத்தனை முறைக்கு மேல் அனுமதி கேட்பதற்கு தடை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. 3 முறைக்கு மேல் அப்படின்னு பதில் கொடுத்திருக்கீங்க. இது சரியான பதில். ஒரு குழந்தைக்கு பால் குடி பருவம் எத்தனை ஆண்டுகள் அப்படின்னு கேட்டதுக்கு 2 ஆண்டுகள்னு கொடுத்திருக்கீங்க. சரியான பதில்.